என் பேர் சங்கவி. என்னோட கணவர் வந்து பேர் ரமேஷ். அவர் வந்து போன மாசம் வந்து கூட்ட நெரிசல்ல vijay மீட்டிங்க்கு போய் இறந்துட்டாருங்க சார். அவர் இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்காக ஆறுதல் தெரிவிக்க சொல்லியிருந்தாங்க. ஆனா அது ஆறுதல் தெரிவிச்சு பணம் எங்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு தான் சொல்லல. அவர் வந்து டைரக்டா வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு தான் சார் சொல்லியிருந்தாரு.
என்ன கையெழுத்து?
நாங்க வந்து ஆறுதல் தான் சார் பெருசா எதிர்பார்த்தோம். எங்களுக்கு வந்து பணம் பெருசு கிடையாது. நாங்க இந்த மாதிரி கூட்டத்துக்கு இன்னைக்கு போகல, அவங்க கூப்பிட்டுருந்தாங்க, நாங்க போகல. ஆனா எங்களுக்கே தெரியாம எங்க பேரை மூணு பேர் மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க.
ம்
ஆக்சுவலா நாங்க யாரையுமே அனுப்பல. ஆனா எங்களோட பேரை அவங்க வந்து தவறா உபயோகப்படுத்தியிருக்காங்க மூணு பேர்.
ம் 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 ம்
நாங்க வந்து ஆறுதலை தான் பெருசா எடுத்தோம்.
ம்
நாங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க சார் இன்னைக்கு என்ன.
ம்
அதனால நான் வந்து ஆறுதல் தான் எனக்கு பெருசா எதிர்பார்க்கலங்க சார். நான் பணத்தை வந்து எதிர்பார்க்கல. பணத்தினால வந்து என் உயிரை, எங்க கணவனோட உயிரை வந்து யாராவது திருப்பி கொடுக்க முடியாது.
இப்போ நீ பணம் திருப்பி அனுப்பிச்சிங்களாம்மா?
ஆமாங்க சார், இந்த மாதிரி தகவல் எனக்கு வந்துச்சு. என் பேரை மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க தகவல் தெரிஞ்சோடனே நான் போய் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேங்க சார்.
ம் எவ்வளோ பணம்?
பேங்க்ல இருபது லட்சம் பணம் போட்டிருந்தாங்க.
ம்
ஆனா வந்து அவர் நேர்ல வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சு போறதா தான் முதல்ல சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்க அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா இருபது லட்சம் பணம் போட்டப்ப சொல்லவும் இல்லை, அவங்க போட்டுட்டாங்க. இன்னைக்கு அவர் நேர்ல வருவாருன்னு எதிர்பார்த்தா அவர் வரல.
ம்
எங்களை வர சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து நேர்ல வரணும், நாங்களா போக விருப்பம் இல்லை. எந்த கூட்டத்துக்கு, ஏன்னா என் கூட்டத்துக்கு போய் தான் என் கணவர் இறந்துட்டாருங்க சார். மறுபடியும் எந்த கூட்டத்துக்கும் நாங்க போகல.
ம்
எனக்கு வந்து இருபது லட்சம் ரூபாய் பணம் வேண்டாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேங்க சார். நான் பேங்க் மூலியமா ஆர்டிஜிஎஸ் பண்ணி நான் லெட்டர் இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்து என் விருப்பம் இல்லாம போட்டிருக்காங்கன்னு சொல்லி நான் திரும்பி லெட்டர் மேனேஜருக்கு லெட்டர் கொடுத்து ரிட்டர்ன் பண்ணிட்டேங்க சார்.
எப்படி அனுப்பிச்சிங்க அதை? ஆ ம் ம்
இப்போ இன்னைக்கு போய் சந்திச்சதை நீங்கள் என்ன மாதிரி கருதுறீங்க? இப்போ இத்தனை நாள் ஆச்சு.
இன்னைக்கு vijay வர சொல்லி பார்க்க போறீங்க?
இப்போ யார் கூட்டிகிட்டு போனது யாருன்னு தெரியாது அப்போ உங்களுக்கு?
கட்சியிலேருந்து வந்திருக்கோம்னு சொல்லி அவங்களை வந்து கூப்பிட்டாங்க.
ம் ம் ஆனால் வேற யாரையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
நாங்க வரலன்னு சொல்லி சொல்லிட்டோங்க சார். நேர்ல வேற யாரோ எங்களோட பேரை மிஸ்யூஸ் பண்ணி யாரோ போயிருக்காங்க.
அது எப்படி தெரியும் உங்களுக்கு அவங்க வேற யாரோ போயிருக்காங்க?
அதாவது டிவியில
டிவியில பார்த்தோம்.
இருங்க.
போட்டிருக்காங்க, யார் யார் குடும்பத்தை வந்திருக்காங்கன்னு சொல்லி டிவியில போட்டிருக்காங்க.
ஆ ஆ
அந்த ரிலேட்டிவ் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், போனவங்க தான். ஆனா அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கு.
ம் ம்
அவங்க வந்து போனதை வந்து எதுவும் இன்ஃபார்மும் பண்ணல, எதுவும் பண்ணல. இவங்க பாட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களும் இவங்களை கூட்டு போனோம்னு யாரும் சொல்லவும் இல்லை. எங்களுக்கு இன்னொருத்தவங்க மூலியமா தான் தகவல் தெரிஞ்சிச்சு.
ம் ம் ம்
டிவியில பார்த்தவங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணவும் தாங்க சார் எனக்கு தெரிஞ்சுது. இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. அவங்க போனது எனக்கு இன்னைக்கு மதியானம் தான் தெரியும், இந்த மாதிரி அவங்க அங்க போயிருக்காங்க அப்படின்னு. எங்களோட பர்மிஷன் இல்லாம எங்க பேரை வந்து தப்பா உபயோகப்படுத்தி எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க சார்.
ஒண்ணு இவங்க போக சொல்லியிருக்கணும், இல்ல அவங்க
நான் போகல, இல்ல எங்க கணவரோட அப்பா இருக்காரு,
இருங்க இருங்க. ஓகே.
அவர் இருக்காரு.
ம் ம்
அவரோட அண்ணா எல்லாம் நாங்க இங்கதான் இருக்கோம். ஆனா எங்களுக்கே தெரியாம எங்க பேரை உபயோகப்படுத்திருக்காங்க தவறான முறையில.
இல்லை, இந்த பணத்தை திருப்பி அனுப்பிச்ச காரணம் என்ன?
அதுதான் சார் என்ன மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க.
ம் ம்
நான் வரலைங்கிறப்ப அந்த தெரியாம மூணு பேர் எப்படிங்க சார் போனாங்க?
யார்? ம்
எனக்கே அது தெரியாது இல்லைங்க சார். எனக்கு மீறி அவங்க எப்படி போறாங்க? ஒண்ணு அவங்களால இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும், இந்த மாதிரி உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க கூட்டு போயிருக்கணும்.
பேர் கூட்டிகிட்டு போகிறோம்.
ஆனா எங்களுக்கு அவங்களுக்குமே ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கு.
ம் ம் எந்த ஊர் சேர்ந்தவங்க அவங்க போனவங்க?
அப்படிங்கிறப்ப அவங்கள எதுக்கு கூட்டிட்டு போகணும்? போனவங்க ராயனூரை சேர்ந்தவங்க தான் சார். எங்க வீட்டுக்காரோட அக்கா தான் அவங்க.
ம் ம் ம்
அக்கா அக்கா வீட்டுக்கார் போயிருக்காங்க, எங்க சித்தப்பா. ஆனா அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கு.
ம் ம் அவங்களை கூட்டி போனது உங்களுக்கு தெரியவே தெரியும்.
எங்களுக்கு தெரியாது, இன்ஃபார்ம் பண்ணல அவங்க.
ம் ம்
டிவியில பார்த்து உள்ளூர்காரங்க சொல்லிதான் எனக்கு தெரியும், அது வரைக்கும் தெரியாது.
ம் ம்
காலையில கடைக்கு போயிருக்காங்க அம்மா, அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டு சொந்தவங்க போயிருக்காங்க, ஏன் நீங்க போகலையான்னு கேட்டவங்க தான் எங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் எங்களுக்கு போனதே தெரியாது. எங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கும்போது எங்க மிஸ்யூஸ் பண்ணி அவங்க யூஸ் பண்ணி இருக்காங்க. எங்களோட பேரை கெடுக்கிறதுக்கு, எங்களோட மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும்னு இவங்க பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஆனா அந்த பணம் உங்களுக்கு அவங்க அக்கௌண்ட் வந்துச்சா? இருபது லட்சம் வந்துச்சா? இருபது லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா போட்டது
உங்கள் அக்கௌண்ட் தானே வந்தது?
என் அக்கௌண்ட்ல தான் இருபது லட்சம் வந்துச்சு. ஆனா அவர் வந்து நேரில் வந்து ஆறுதல் தெரிவிக்கிறார் தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் நான் நம்பினேன்.
நாங்க வீடியோ காலில் கூட பேசினோம்.
அதனாலதான் வீடியோ காலில் கூட பேசுறதை நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் வந்து நேர்ல வந்து எங்களுக்கு பெருசா வந்து ஆறுதல் தெரிவிக்கணுங்கிறத நான் எங்களோட விருப்பம். எங்களுக்கு வந்து பணக்காசு பெருசு கிடையாது சார். பணக்காசு வச்சு இப்ப இறந்த எங்க கணவரை திருப்பி கொண்டு வர முடியாது.
ஓ,
அது நேரில் அதை தெரிவிச்சு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. கவர்மெண்ட்ல பணம் போட்டிருக்காங்க எங்களுக்கு.
கவர்மெண்ட் எவ்வளவு கொடுத்தாங்க உங்களுக்கு? கவர்மெண்ட் வந்து யார் வந்து கொடுத்தாங்க?
கவர்மெண்ட்ல பத்து லட்சம் பணம் செந்தில் பாலாஜி அவங்க அவங்க சார் வந்து கொடுத்துட்டு போனாங்க வீட்டுல.
கொடுத்தாங்க கனிமொழி வந்தாங்களா?
ஆ கனிமொழி மேம் வந்து வீட்டுல வந்து எங்களுக்கு சொல்லி தான் கொடுத்துட்டு போனாங்க.
உங்கள் பேர் மட்டும் சொல்லிடுங்க.
யாரோட?
உங்கள் பேர் மட்டும்.
என் பேர் வந்து சங்கவி.
ஓகே.